ஓம் விக்னேஸ்வரா போற்றி, ஓம் நவக்கிரக நேயர்களே போற்றி. கும்பராசி நேயர்களுக்கு வணக்கம். கும்பராசிக்கு நேரம் நல்லா இருக்குதுங்க. ராசிநாதன் வக்கரம் அடைகிறாரு. ரெண்டாம் இடத்துல வக்கரம் அடைகிறதுனால குடும்பத்தில் இருந்த பிரச்சனை கொஞ்சம் தீரும். குடும்பத்தில் இருந்த பண பிரச்சனை, குடும்பத்தில் இருந்த சில நெருடல்கள், கஷ்டங்கள் எல்லாமே கொஞ்சம் ரிலாக்ஸேஷன் ஆகும். குடும்பம் ஒரு கோயில். ஸோ குடும்பஸ்தானம் வலுப்படுது. அதுபோல் ராசிக்கு நாலாம் இடத்துல சுக்கிரன் இருக்கிறாரு. நாலாம் இடம் மனையை குறிக்கும். தெய்வத்தோட அனுக்கிரகம் இருக்குது. தெய்வங்கள் வந்து வீட்டில் சம்மணம் போட்டு உட்காந்துருக்கு. சரியா நேர்களே? அதுபோல் நாலு கூடவன் அடுத்து அஞ்சாம் இடத்துக்கு போகிறாரு. அஞ்சாம் இடமும் மந்திரஸ்தானம் தான். இறைவனை வணங்குற இடம். பூர்வ புண்ணிய ஸ்தானம், பூஜை ஸ்தானம், நிறைய சொல்லலாம். சரியா? இறை வழிபாடுக்கு உள்ள ஸ்தானம் அஞ்சாம் இடம், இறையாண்மை ஸ்தானம். அங்கேயும் சுக்கிரன் போக போகிறாரு. ஏற்கனவே அஞ்சாம் இடத்துல குரு இருக்கிறாரு. ரெண்டு கூடையவன் அஞ்சாம் இடத்துல இருக்கிறதுனால குடும்பத்தில் குலதெய்வத்தோட அருள் இருக்குது. சரியா நேர்களே? ஒரு மனிதனுக்கு மூணு தெய்வம் இருக்கும். குலதெய்வம், காவல் தெய்வம், இஷ்ட தெய்வம். இப்போ உங்களுக்கு வந்து இந்த மூணு தெய்வத்தோட அருளும் இருக்குது. ஏன்னா ரெண்டாம் இடத்துல சனி பகவான் வக்கர நிவர்த்தி ஆகிறாரு, பின்னோக்கி தலைகீழ் பயணம் ஆகிறாரு. நாலாம் இடத்துல சுக்கிரன், நாலு கூடவன் அஞ்சாம் இடத்துக்கு போகிறாரு. ரெண்டு கூடவன் அஞ்சாம் இடத்துலையும் அஸ்தமன நிலையிலேருந்து வெளியே வராரு. வருகிற ஒன்பதாம் தேதி ஒன்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அவர் வந்து அஸ்தமன நிலையிலிருந்து வெளியே வந்து நல்ல நிலைமையில் இருக்கிறாரு. ஸோ உங்களுக்கு ரெண்டு நாலாம் இடம் வலுப்பெறுது. தன குடும்ப வாக்குஸ்தானம், சுகஸ்தானம். தெய்வங்கள் வீட்டில் அப்படியே உட்காருது, சம்மணம் போட்டு உட்காருது, நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. தெய்வத்துடைய கடைக்கன் பார்வை வீட்டில் இருக்குது. தெய்வ நடமாட்டத்தோடு தெய்வ நடமாட்டத்தோட அறிகுறிகள் வீட்டில் இருக்குது. அறிகுறி என்ன? தெய்வம் வந்து வீட்டில் உட்காந்துருக்கு, அவ்வளோதான். மனஸ்தானத்தில் உட்காந்துருக்கு. சுக்கிரன் அந்த அமைப்பை சிறப்பாக செய்கிறாரு. சுக்கிரனும் குருவும் செய்கிறாங்க. ராசிக்கு நாலு ஒம்பது குடையவனும் ரெண்டு பதினொன்று குடையவனும் நல்லா செய்கிறாங்க. லாபஸ்தானாதிபதி, சுகஸ்தானாதிபதி, பாக்கியஸ்தானாதிபதி நல்ல அமைப்பில் இருந்து நல்ல பலன்களை அடுத்தடுத்து கொடுக்க போகிறாங்க. புதனும் வந்து அடுத்து இப்போ ஆறாம் இடத்துல இருக்கிறாரு. விரயஸ்தானத்தை பார்க்குறாரு. கொஞ்சம் சுப விரயம் இருக்க தான் செய்யும். பிள்ளைகள் விஷயத்துலையும் சரி, அதுபோக அப்பா வழியிலும் சரி சில செலவுகள் இருக்கும். எதிர்பாராத செலவுகள் இருக்கும். வெளிநாடு வெளிமாநில தொடர்புகளில் சில செலவுகள் இருக்கும். எதிர்பாராத செலவுகளும் வரும். அந்த செலவுகள் எப்படின்னா எதிர்பாராமல் சில செலவுகள் வரும். ஆனால் இஷ்டப்பட்டு செய்கிற மாதிரி தான் இருக்கும். கஷ்டப்பட மாட்டீங்க. செலவுக்கு தேவையான பணமும் கிடைக்கும். அந்த அமைப்பில் தான் உங்களுக்கு இருக்குது. ஏன்னா புதன் எட்டு கூடையவன் ஆறாம் இடத்துல இருக்கிறாரு. கொஞ்சம் செலவை கொடுப்பாரு. உத்தியோகத்துக்கு போகிறவங்களுக்கு நல்லா இருக்கும். உத்தியோகத்துக்கு போகிறவங்க நல்லா ஷார்ப்பாக இருப்பீங்க. தீட்டிய கத்தி மாதிரி கூர்மையாக இருப்பீங்க. உத்தியோகம் பார்க்குறவங்க நல்லா சிறப்பாக செய்வீங்க. தனியார் உத்தியோகமாக இருந்தாலும் சரி, அரசு உத்தியோகமாக இருந்தாலும் சரி. சூரியன் ஆறாம் இடத்துக்கு வராரு. ஆடி மாதம் அருமையாக பார்க்கப்படுகிறது. ஆறில் சூரியன் உட்காரலாம். ஏழு கூடையவன் ஆறாம் இடத்துல இருக்கிறது. திருமண அமைப்பிலும் சரி, கணவன் மனைவி உறவுலையும் சில கான்ட்ரவர்சனை கொடுத்தாலுமே சூரியன் ஆறாம் இடத்துல இருக்கிறதுனால அடுத்து வர்றதுனால ஆளுமை, ஆட்சி, அதிகாரம், தன்னம்பிக்கை வரியாகும், எல்லாமே இருக்கும். கொடி கட்டி பறக்கும். ஆள் தனிப்பட்ட முறையில் கும்பராசியில் இருக்கிறவங்க இண்டிபெண்ட்டாக இருப்பீங்க.
நீங்கள் நல்லா இருப்பீங்க, அவ்வளோதான். உங்கள் காரியத்தில் நீங்கள் நல்லா இருப்பீங்க, ஹானஸ்ட்டாக இருப்பீங்க, அது வந்து சொல்லலாம். இப்படி கிரக நிலைகள் நல்லா இருக்குது. சுக்கிரன், குரு, புதன், சூரியன் இந்த நாலு கிரகங்களும் நல்ல நிலைமையில இருக்குது. செவ்வாய் ராசிக்கு மூணு பத்து கூடியவன், தைரிய வீரிய சாணாதிபதி, கர்ம சாணாதிபதி. ஏழாம் இடத்துலேருந்து எட்டாம் இடத்துக்கு வராரு. வர இருபத்தி நாலாம் தேதி ஜூன் ஜூலை இருபத்தி நாலு ஏழாம் இடத்துலேருந்து ஏகப்பட்ட சிக்கலை கொடுத்துட்டு இருந்தார். ராசியும் பார்த்தாரு, ராசிக்கு ரெண்டாம் இடத்தையும் பார்த்தாரு. இப்போ எட்டாம் இடத்துக்கு வந்துட்டு ராசிக்கு ரெண்டாம் இடத்தை தான் பார்க்க போகிறாரு. ரெண்டாம் இடத்தை பார்க்குறது ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா ரெண்டாம் இடத்துல சனி பகவான் வக்கரம் அடைகிறதுனால சனி பகவான் அந்த அளவுக்கு டிஸ்டர்ப் பண்ண மாட்டார், ராசிநாதனை டிஸ்டர்ப் பண்ண மாட்டார், ரெண்டாம் இடத்தை டிஸ்டர்ப் பண்ணுவார். என்ன பேசும்போது கொஞ்சம் வேகமாக பேசுவீங்க, பதட்டமாக பேசுவீங்க, கொஞ்சம் கோபம் இருக்கும், அதை மட்டும் தணிச்சுக்கோங்க. இருப்பினும் குருவுக்கு சுக்கர் குருவுக்கு கேந்திரமாக வராரு செவ்வாய். குரு வந்து இப்போ மிதுனத்தில் இருக்கிறாரு, அவருக்கு கேந்திரமாக கன்னியில் வராரு. குருவுக்கு நாலாம் இடத்துல வருது, நல்ல அமைப்பு தான். அந்த பவர் ஸ்டேஷனுக்கு வராரு, மின் உமிழும் இடங்களுக்கு வராரு. செவ்வாய்க்கு வீடு கொடுத்த புதனும் நல்ல நிலைமையில இருக்கிறாரு. அடுத்து ராசியை பார்ப்பார். சரி, ஆகஸ்ட் இருபத்தஞ்சாம் தேதிக்கு மேலே ராசியை பார்ப்பார். ஸோ இப்படி ஒரு காம்பினேஷன் இருக்குது, நல்லா இருக்குது. செவ்வாய் பயிற்சியும் ஏழாம் இடத்துக்கு செவ்வாய் சாரி எட்டாம் இடத்துக்கு வந்தாலுமே சில நல்ல பலன்களை கொடுப்பாரு. மூணு பத்து கூடியவன் எட்டாம் இடத்துல வர்றதுனால என்ன சார் பிரயோஜனம் அப்படின்னா, உங்களுடைய தொழில் அமைப்புல எல்லாம் தூரதேசத்தில் அமையும். தூரதேசத்தில் அமைப்பு பண்ணுறவங்க, தொழில் பண்ணுறவங்க, வியாபாரம் பண்ணுறவங்க, இருக்கிற ஈட இருக்கிற இடம் சொந்த ஊரை விட்டு தூரதேசம், அது பக்கத்து ஊரோ பக்கத்து நாடோ பக்கத்து மாவட்டமோ ஏதோ ஒன்று, இருக்கிற இடத்த விட்டு தூரமாக தொழில் வியாபாரம் பண்ணுறவங்களுக்கு நல்லா இருக்கும். அதில் ஆள் முனைப்பாக இருப்பீங்க. அது சம்மந்தப்பட்ட வேலையில் இருக்கிறவங்க நல்லா எனர்ஜெட்டிக்காக இருப்பீங்க, துடிப்பாக இருப்பீங்க, நல்ல சக்ஸஸ் பண்ணுவீங்க. சரி, அதில் நல்ல ஒரு சக்ஸஸ் இருக்கும். நம்ம ஊரில் பார்ப்போம், சில பேர் உள்ளூருக்குள்ளே ஒரு வேலையும் பார்க்காம சுற்றிட்டு இருப்பானுங்க. சில பேர் கேட்டால் வெளிநாட்டில் பிஸ்னஸ் பண்ணுறேன், வெளி தொடர்பில் இருக்கிறேன் அப்படின்னு வெளியே போயிட்டு வந்துட்டு இருப்பானுங்க, நல்லா இருப்பானுங்க. ஊருக்குள்ளேயே பார்க்க முடியாது, ஏரியாக்குள்ளேயே பார்க்க முடியாது. வாரத்துக்கு ஒரு நாள் ஞாயிற்றுக்கிழமை தான் பார்க்க முடியும். மற்ற ஆறு நாட்கள் எங்கேயோ ஊரை சுற்றிட்டு இருப்பானுங்க. ஆனால் நல்லா இருக்கும். இடம் வாங்கி வீடு கட்டிடுவாங்க, வாழ்க்கை நல்லபடியாக போயிட்டு இருப்பானுங்க. ஏன்னா அவனுக்கு வந்து உள்ளூர் யோகம் இருக்காது, வெளியூர் யோகம் தான் இருக்கும். அப்படிப்பட்டவங்களுக்கு இப்போ நல்லா இருக்கும். ஸோ இப்போ கும்பராசிக்கு வந்து தூரதேச தொடர்பு நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. அதுபோக முருகப்பெருமான் மூணு பத்து கூடையவன், உங்களுக்கு தைரியத்தை கொடுக்குறவர் அவர் தான். கும்பராசியை தட்டி எழுப்புறவர் சூரிய முருகப்பெருமான் தான். அங்கார பகவான், அங்காரகன் வந்து முருகனுடைய அம்சம். ஸோ அந்த அங்கார பகவான் வந்து எட்டாம் இடத்துல கன்னிக்கு வராரு. கன்னியில் வந்து ஓரளவு குரு கேந்திரத்தில் இருக்கிறாரு. அடுத்து வந்து ஒன்பதாம் இடத்துக்கு வருவார், குரு பார்வைக்கு வருவார். செவ்வாயுடைய நிலைப்பாடு அடுத்தடுத்து நல்லா இருக்குது. மூணு பத்து கூடையோட நிலைப்பாடு நல்லா இருக்கிறதுனால காரியம் பண்ணுறதுல கரெக்டாக இருப்பீங்க. காரியம், தொழில், செய்கிற வேலைகள், அப்புறம் பூஜை புனஸ்காரம், இப்படி நிறைய சொல்லிட்டு போகலாம். பத்தாம் இடத்தை பற்றி நிறைய சொல்லிட்டு போகலாம். ஸோ அந்த பத்து மூணு கூடையவன் அடுத்தடுத்து நல்ல நிலைமைக்கு வர்றதுனால உங்களுக்கு இதெல்லாம் நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. செவ்வாய் எட்டாம் இடம் குருக்கு கேந்திரமாக வருவார். ஒன்பதாம் இடம் குரு பார்வைக்கு வருவார். அடுத்து பத்தாம் இடம் திக்பலம் அடைவார், ஸ்தான பலம் விருச்சிகத்தில் நல்ல அமைப்பு. பதினொன்றாம் இடம் குரு பார்வைக்கு வருவார். அதோட இந்த வருஷம் முடிஞ்சு போயிடும், ரெண்டாயிரத்தி இருபத்தாறு முடிஞ்சு போயிடும். ஏன்னா செவ்வாய்க்கு வந்து ஒன்றரை மாதத்துக்கு ஒரு தடவை தான் டிரான்சிட் ஆவார், கிரக பயிற்சி ஆவார். ஸோ அவர் வந்து இப்போ வந்து பதினஞ்சு ஒம்பது வரைக்கும் கன்னியில் இருக்கிறாரு. அங்கிட்டு ஒரு மூணு மாதத்தில் அவர் வந்து விருச்சிகம் தான் தாண்டுவார். அதுக்குள்ளே ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு முடிஞ்சிடும், இருபத்தி ஆறு வந்துடும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அதுக்கு பிறகு நம்ம பார்த்துக்குருவோம். சரியா? ரொம்ப ப்ரொடிக்ஷன்லாம் கொடுக்க வேண்டாம், லாங் ப்ரொடிக்ஷன்லாம் கொடுக்க வேண்டாம். அப்பப்போ பலன் சொல்லுவோம், அதான் நல்லது.
எதுவுமே வந்து அப்பப்போ செஞ்சு சாப்பிட்றதா ருசியாகவும் இருக்கும், சூடாகவும் இருக்கும், சுவையாகவும் இருக்கும். அதனால தான் போதி ஜோதிடத்தில் எப்படி நான் ஒரு பத்து நாளைக்கு ஒரு தடவை, ஒரு வாரத்துக்கு ஒரு தடவை கும்பராசிக்கு ஒரு வீடியோ போட்டுருவேன், ஒரு ரெஃபரன்ஸ் பண்ணி விடுவேன். சில பலன்கள் அப்படியே ரிப்பீட் ஆகும், சில பலன்கள் கொஞ்சம் மாறும், இந்த வழிபாடு செயல்பாடு கொஞ்சம் கொஞ்சம் மாறும். இதை நீங்கள் பார்த்து நேர்த்தியாக செஞ்சிட்டிங்கன்னா உங்களுக்கு எல்லா பிரச்சனையும் தீர்ந்துடும். உங்கள் ஜாதகத்தில் தசாபுத்தி வேறு, நட்சத்திரம் பூரட்டாதி, சதயம், அவிட்டம் இதுக்கெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலுமே கோச்சார பலன்கள் ஓரளவு கை கொடுக்கும். சரிப்பா, இப்போ வந்து அங்கார பகவான் மூணு பத்து கூடியவன் செவ்வாய் முருகப்பெருமானோட அம்சம் ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி திருச்செந்தூரில் கும்பாபிஷேகம் நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. கும்பாபிஷேகத்துக்கு போயிட்டு வந்துடுங்க. இந்த வீடியோ கொஞ்சம் தாமதமாக தான் கிடைக்கும், கும்பாபிஷேகம் முடிஞ்சிருக்கலாம். அப்படி போக முடியாதவர்கள் கும்பாபிஷேகம் முடிஞ்சு நாற்பது நாளுக்குள்ளே போகலாம். ஆகஸ்ட் பதினேழுக்குள்ளே போங்க. ஆகஸ்ட் பதினேழுக்குள்ளே ஒரு ரெண்டு நாள் சொல்கிறேன், அந்த நாள் போங்க. அது முக்கியமான நாளாக பார்க்கப்படுகிறது. ஜூலை பதினஞ்சு, ஜூலை இருபத்தி ரெண்டு ரெண்டு நாள் போனீங்கன்னா மிகச்சிறப்பு. ஜூலை பதினஞ்சு சஷ்டி திதி செவ்வாய்க்கிழமை, ஜூலை இருபத்தி ரெண்டு மிருகசிரிசி நட்சத்திரம் செவ்வாய்க்கிழமை. முருகப்பெருமான் கோயிலுக்கு போகிறதா இருந்தால் அது குறிப்பாக திருச்செந்தூருக்கு போயிட்டு வந்தீங்கன்னா மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. அது நாள் செவ்வாய்க்கிழமை வேலைக்கிழமை போகலாம். ஏன்னா வேலைக்கிழமை வந்து முருகனுக்கு உகந்த நாளாக பார்க்கப்படுகிறது திருச்செந்தூரை பொறுத்தளவு. ஏன்னா அவங்க ஒரு குரு குரு ஸ்தலமாக இருக்கிறார், குருவாக இருக்கிறாரு, ஞான குருவாக இருக்கிறாரு, ஞானத்தை போதிக்கிறாரு, மேதா தட்சிணாமூர்த்தியாக இருக்கிறாரு. அதனால் கும்பராசி நேயர்கள் வந்து குரு நாள் அன்னைக்கு நீங்கள் முருகப்பெருமானை கும்பிட போகிறது உங்களுக்கு நல்ல ஒரு அளப்பரிய யோகத்தை கொடுக்கும். உங்கள் ராசிக்கு ரெண்டு மூணு பத்து பதினொன்று இந்த ஆதிபத்திய விசேஷங்கள் நல்லா இருக்கும். தன குடும்ப வாக்குஸ்தானம், குடும்பத்தில் பணப்புழக்கம் இருக்கும், குடும்பத்தில் சண்டை சச்சரவு இருக்காது. ஆரம்ப கல்வி படிக்கிறவங்க நல்லா இருப்பீங்க, நல்ல பழக்க வழக்கங்கள் இருக்கும். அதுவும் மூணாம் இடம் தைரிய வீரிய காரியம் இருக்கும், தொட்ட காரியம் தொடங்கும், காரிய அனுகூலம் இருக்கும், அக்கம் பக்கத்து வீட்டுக்காரங்களோட அனுசரணை இருக்கும், எதுலையுமே ஒரு முன்னணியாக இருப்பீங்க, காரிய வீரியமாக இருப்பீங்க. அடுத்து பத்தாம் இடம் கர்மம், எந்த காரியம் பண்ணாலுமே சக்ஸஸ் இருக்கும், அதில் லாபம் இருக்கும். பதினொன்றாம் இடம். ஸோ பத்து பதினொன்று ரெண்டு மூணு இந்த ஆதிபத்தியத்துக்குள்ள கிரகங்கள் குரு செவ்வாய், குருமங்கள யோகம் உங்களுக்கு வலுவாக வேலை செய்யும். அப்படின்னா திருச்செந்தூர் முருகன் கோயிலுக்கு நீங்கள் வாழ்நாளில் போகிறதா இருந்தால் செவ்வாய்க்கிழமை போங்க, அல்லது வந்து வியாழக்கிழமை போங்க. இல்லைன்னா செவ்வாய் நட்சத்திர அரணிக்கு போங்க. சித்திரை, மிருகசீரிசம், அவிட்டம், இதில் அவிட்டம் வந்து உங்கள் ராசிலேயே வந்துடுது, மூணாம் பாதம் நாலாம் பாதம். ஸோ அவிட்ட நட்சத்திரத்துக்காரர்கள் கொடுத்து வைத்தவர்கள். இல்லைன்னா குருவுடைய நட்சத்திரம், அதுவும் கும்பராசிலே ஒன்று வரும், பூரட்டாதி, புனர்பூசம், விசாகம். ஸோ முருகப்பெருமானுக்கும் திருச்செந்தூர் முருகனுக்கும் கும்பத்துக்கும் ஒரு சம்மந்தம் இருக்குது. ஏன்னா அவர் சம்மந்தப்பட்ட நட்சத்திரங்கள் குரு நட்சத்திரமும் செவ்வாய் நட்சத்திரமும் உங்கள் ராசிலேயே இருக்குது, ரெண்டு நட்சத்திரம் இருக்குது, பூரட்டாதியும் அவிட்டமும். ஸோ கும்பராசிக்கு இதை காட்டில் என்னங்க பலன் வேணும்? திருச்செந்தூருக்கு போயிட்டு வாங்க, எல்லாமே திருப்பி போட்ட மாதிரி இருக்கும். திருச்செந்தூர் போயிட்டு வந்தால் ஒரு திருப்பம், சரியா, வாழ்க்கையில் ஒரு திருப்பம் வரும், எல்லா பிரச்சனையும் தீர்ந்துடும். இந்த ஏழரை சனியில் அடுத்து வருகின்ற ரெண்டு வருஷம் பிரச்சனை இருக்குது, எல்லாமே மாறி போயிடும். அந்த முருகப்பெருமான், இந்த அகிலாண்டகுடி பெருமாண்ட நாயகன், சூர சம்சார சூர சம்ஹார கடவுள் நல்ல பலன்களை கொடுப்பார். அவங்க வீட்டில் வந்து உட்காந்துருவார். அவர் இல்லத்துக்கு நீங்கள் போனீங்கன்னா உங்கள் கூட அவர் உங்கள் வீட்டுக்கு வந்து உங்கள் வீட்டில் உட்காந்துருவார். நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. அதுபோக அவர் எட்டாம் இடத்துக்கு வந்தாலும் ரெண்டாம் இடத்தை பார்ப்பார். குடும்பஸ்தானத்தை பார்க்குறது நல்ல விசேஷம் தான். இந்நேரம் நீங்கள் கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டீங்கன்னா குடும்பத்தில் எந்த பிரச்சனையும் இருக்காது. கோயிலுக்கு போயிட்டு வரும்போது சாமியை கும்பிட்டுட்டு கடலில் குளிங்க, நாளை கிணறுல குளிங்க, பகவானை கும்பிடுங்க, முருகப்பெருமானை கும்பிடுங்க.
பன்னீர் இலையில விபூதி வாங்கிட்டு வாங்க, பிரசாதம் கொடுப்பாங்க. கொஞ்சம் அலைஞ்சு திரிஞ்சிங்கன்னா அங்கே கொடுப்பாங்க, கோயிலுக்குள்ளே கொடுப்பாங்க. அதை வாங்கிட்டு வந்தீங்கன்னா நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. அந்த பன்னீர் இலை பிரசாதத்தில் முருகப்பெருமான் அப்படியே குடியிருப்பார். உங்கள் வீட்டில் வந்து சம்மணம் போட்டு உட்காந்துருவார். சரியா? மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. இப்போதைக்கு உங்கள் குடும்பத்தில் பார்த்தோம்னா மூணு தெய்வங்களுடைய வாசம் இருக்குது. முருகப்பெருமான், சுக்கிரன், புதன். சுக்கிரன் மகாலட்சுமி, புதன் பெருமாள். ஸோ அந்த லட்சுமி நாராயணனும் முருகப்பெருமானும் கும்பராசிக்கு வந்து குடும்பத்தோடு இருந்து நல்ல பலன்களை கொடுக்குறாங்க. மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. சதய நட்சத்திரத்தில் பிறந்தாலும் சரி, பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தாலும் சரி, அவிட்ட நட்சத்திரத்தை பிறந்தாலும் சரி, தசாபுத்தி என்ன நடந்தாலும் சரி, உங்களுக்கு வந்து கேது திசையோ சுக்கிர திசையோ சூரிய திசையோ சந்திர திசையோ எந்த திசை நடந்தாலும் சரி, தசாபுத்தியெல்லாம் பெரிய பிரச்சனையை கொடுக்காது. ரைட் சார். பலன்கள் எப்படி சார் இருக்குது? பலன்கள் நல்லாயிருக்கும். வருகிற ஒன்பதாம் தேதிக்கு மேலே ஒம்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு மேலே பணம் ஸ்திரமாக இருக்கும். ஸ்திரத்தன்மையில் இருப்பீங்க. கொடுக்கல் வாங்கல் நல்லாயிருக்கும். பண விஷயத்தில் நேர்த்தியாக இருப்பீங்க. லாபம் நல்லாயிருக்கும். சரியா? பிள்ளைகளால் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். பெருமையாக பார்க்கப்படுகிறது. ஏன்னா குரு கொஞ்சம் அஸ்தமன நிலையிலிருந்து வெளியே வந்துட்டாருன்னா மிகச்சிறப்பாக இருக்கும். அதுபோக ராசிக்கு அவர் வந்து ஒன்பதாம் இடத்தை பார்க்குறாரு, அஞ்சாம் இடத்துல இருந்து நல்லா இருக்கும். தகப்பன வழி ஏற்றம் இருக்கும். தகப்பன வழி சொத்துக்கள் நல்லபடியாக இருக்கும். பங்காளிகளால் நல்ல ஒரு பெருமை இருக்கும். லாபம் இருக்கும். மூத்த சகோதரரோட லாபம் இருக்கும். ஆள் நல்லா இருப்பீங்க. ராசியும் பார்க்குறாரு. சரியா? ஆள் நல்லா ஜெயஜாண்டிக்காக இருப்பீங்க. சிறப்பு தான். ஒன்பதாம் தேதிக்கு மேலே நல்லாயிருக்கும். ஜூலை ஒன்பதுக்கு மேலே குரு பார்வையும் ராசிக்கு இருக்குது. குரு பார்த்தாலே கோடி நன்மை. குரு ராசியை பார்க்கறனால குருவுடைய அனுக்கிரகமும் இருக்குது. ஸோ சுக்கிரன், புதன், செவ்வாய், குரு இந்த நாலு கிரகங்களுமே உங்கள் ராசியை பார்க்குறது உங்கள் வீட்டில் இருக்குது. ராசியை பார்க்குறது என்னென்னா உங்கள் கூட இருக்குன்னு அர்த்தம். சரியா? அப்போ நாலு கிரகங்களோட அலங்காரம் வீட்டில் இருக்குது. அந்த நாலு கிரகங்களுடைய தெய்வங்கள் உங்கள் வீட்டில் வாசம் பண்ணுறாங்க. நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. பலன்கள் எப்படி சார் இருக்குது அப்படின்னு சொல்கிறேன். ஒரு குறிப்பிட்ட சாரருக்கு பலன்கள் நல்லா இருக்கும். அதுபோக நான் பொது பலன்களை சொல்லிவிட்டு அடுத்தடுத்து சொல்கிறேன். லைக் பண்ணுங்கள். பதினோரு நிமிஷம் பேசியிருக்கிறேன். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டனை ஆன் பண்ணுங்கள். நோட்டிஃபிகேஷனில் வர எல்லா வீடியோ பாருங்கள். கும்பராசிக்கு நிறைய வீடியோ போடுறோம் நம்ம. ஏன்னா நீங்கள் ஏழரை சனி காலகட்டத்தில் இருக்கிறதுனால சாதக பாதங்களை சொல்கிறேன் நான். அவசரப்படாதீங்க, அலட்சியமாக இருக்காதீங்க. இந்த காலகட்டத்தில் வேலை பார்க்குற இடத்துல சளைக்கா சலிப்பு தட்டாதீங்க. சலிக்காமல் வேலை பாருங்கள். சங்கடங்களை தவிர்த்துடலாம். உடன் இருப்பவரோட ஆதரவு இருக்கும். உத்தியோகத்தில் இருந்தாலும் சரி, வீட்டில் இருந்தாலும் சரி, கூட இருக்கவங்களோட ஆதரவு கிடைக்கும். குடும்பத்தில் சந்தோஷம் நடக்கும். அதுபோக வந்து ரத்த பந்த உறவுகள்கிட்ட வாக்குவாதத்தை தவிர்த்துருங்க. குடும்பத்தை ரகசியத்தை யார்கிட்டையும் சொல்லாதீங்க. எந்த விஷயமா இருந்தாலும் சரி கணவன் மனைவி ஆலோசனை பண்ணிக்கோங்க. வாரிசுகள் பிள்ளைகளால் வீண் சிரமம் வரும், அதை தவிர்த்துருங்க. ஆனால் ஒன்றும் பிரச்சனை ஒன்றும் இருக்காது. கொஞ்சம் பணச்செலவு இருக்கும். விசேஷம் திருமண காரியங்களில் பெரியவங்களோட ஆலோசனை கேட்டிங்கன்னா மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. தொழிலில் நல்ல ஒரு வளர்ச்சி இருக்கும். தொழிலாக இருந்தாலும் சரி, வியாபாரமாக இருந்தாலும் சரி, அது நல்ல ஒரு வளர்ச்சி இருக்கும். சோம்பல்தனத்தை விட்டுருங்க, சுறுசுறுப்பாக இருங்க. வெளிநாட்டு ஒப்பந்தங்கள் நல்லபடியாக வரும். தூரதேச அமைப்புகள் நல்ல விதமாக பார்க்கப்படுகிறதுனால அதில் வந்து நல்ல இன்வால்மெண்ட்டோடு இருங்க. அரசு சார்ந்த விஷயங்கள் அரசியல்வாதிகளுக்கு நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. பேச்சுற பேச்சில் ஒரு நிதானத்தை கடைப்பிடிங்க. நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், பேச்சில் வந்து நிதானம் இருக்கணும். மாணவர்கள் நல்லா படிப்பீங்க. உயர்கல்வி, ஆரம்ப கல்வி மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. கலைத்துறையில் இருக்கிறவர்கள் நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. கலைஞர்கள், படப்பாளிகள் நல்ல விதமாக இருப்பீங்க. அதே மாதிரி வண்டி வாகனத்தில் போகும்போது கொஞ்சம் கவனமாக இருங்க. சரியான நேயர்களே, நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. சரி சார், இது போக வந்து இப்போ நான் சொல்கிற தொழில் உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு நல்லாயிருக்கும். மொதல் உத்தியோகம், அரசு உத்தியோகமாக இருந்தாலும் சரி, தனியார் உத்தியோகமாக இருந்தாலும் சரி, இந்த உத்தியோகம் பண்ணுறவங்களுக்கு மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. நிருபராக இருக்கிறவங்க, டீச்சர் வேலை பார்க்குறவங்க, பிரிண்டிங் பிரிண்டிங் ப்ரெஸ்ஸஸ் பெருசில் இருக்கிறவங்க, மீடியாவில் இருக்கிறவங்களுக்கு நல்லாயிருக்கும். இன்சூரன்ஸ் சம்மந்தப்பட்ட தொழிலில் இருக்கிறவங்க, ப்ரைவேட்டில் இருந்தாலும் சரி, எல்ஐசியாக இருந்தாலும் சரி, இன்சூரன்ஸ் சம்மந்தப்பட்டவங்களுக்கு நல்லா இருக்கும். படிப்புத்துறை நல்லாயிருக்கும். கல்வி எஜுகேஷன் ட்ரஸ்ட் வச்சுக்கிறவங்க, அது சம்மந்தப்பட்ட காரியத்தில் இருக்கிறவங்க, டியூட்டோரியல் காலேஜ் வச்சுக்கிறவங்களுக்கு வருகிற நாள் நல்லாயிருக்கும். ஆகஸ்ட் இருபத்தஞ்சு வரைக்கும் மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. எழுத்து வேலை பார்க்குறவங்க, டேபிள் ஒர்க் பார்க்குறவங்க நல்லாயிருக்கும். ஆடிட்டர், எடிட்டர், அக்கௌண்டன்ட் இவங்களும் மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. வக்கீல் வேலை பார்க்குறவங்க நல்லா இருப்பாங்க. கணக்கு சம்மந்தப்பட்ட வேலையில் இருக்கிறவங்க, சிஏ முடிச்சு சார்ட்டர்ட் அக்கௌண்ட்டாக இருக்கிறவங்களும் மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. அதே மாதிரி ஆலோசகர், மற்றவங்களுக்கு பிஏவாக இருக்கிறவங்க, மற்றவங்களுக்கு கவுன்சிலிங் கொடுக்குறவங்க, கன்வீனராக இருக்கிறவங்களும் மிகச்சிறப்பாக இருக்கும். அதுபோக சாஃப்ட்வேர் இன்ஜினியர்களுக்கு மிகச்சிறப்பாக இருக்குது. அந்த இன்ஜினியர் வேலை பார்க்குறவங்க இல்லைன்னா அந்த மென்பொருள் தயாரிப்பாளருக்கு மிகச்சிறப்பாக இருக்கும். ரேடியோ தொலைக்காட்சியில் வேலை பார்க்குறவங்களும் மிகச்சிறப்பாக இருக்கும். இவங்களுக்கெல்லாம் அடுத்து வருகிற நாட்கள் யோகமான நாட்களாக இருக்கும். அதுபோக வந்து துலாம் ராசியில் ரிஷப லக்கணம், துலா லக்கணம், மகர லக்கணம், கும்ப லக்கணம், மிதுன லக்கணம், கன்னியா லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு மிகச்சிறப்பாக இருக்கும். இந்த ஆறு லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு மிகச்சிறப்பாக இருக்கும். அதுபோக வந்து மீன லக்கணம், கடக லக்கணம், சிம்ம லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு மிகச்சிறப்பாக இருக்கும். மற்ற லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு சுமாரான பலன்கள் தான் இருக்கும். அவங்களாம் அந்த வழிபாடு பண்ணணும். சரி, இன்னொரு இன்னொரு தகவலை சொல்கிறேன், அது முக்கியமான தகவல். சார், என்னால் திருச்செந்தூருக்கு போக முடியல, நாற்பது நாளுக்குள்ளே போக முடியல, ஆகஸ்ட் பதினொன்றுக்குள்ளே போக முடியல, நான் வெளியூரில் இருக்கேன், வெளிநாட்டில் இருக்கிறேன், எங்கேயோ ஒரு இடத்துல இருக்கேன், என்னால் வர முடியாது சார் அப்படின்னு சொல்கிறவங்க, நான் சொல்கிற அன்றைக்கி வீட்டில் கோயிலுக்கு போங்க. பக்கத்தில் இருக்கிற முருகன் கோயிலுக்கு போங்க. என்றைக்கு போகலாம்னா ஜூலை பதினஞ்சாம் தேதி போகலாம். ஜூலை பதினஞ்சு இல்லைனா ஜூலை இருபத்தி ரெண்டு, ரெண்டு நாள் செவ்வாய்க்கிழமை தான். இரவு எட்டு டு ஒம்பது முருகப்பெருமான் கோயிலுக்கு போங்க. முருகனுக்கு வந்து செவ்வரளி பூ, செந்தாமரை பூ, செந் செம்பருத்தி பூ கொடுத்து அர்ச்சனை பண்ணுங்கள், ஆராதனை பண்ணுங்கள், நெய் விளக்கு போடுங்க. சரியா? நெய் விளக்கு போட்டு வந்தீங்கன்னா மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. சார், என்னால் கோயிலுக்கும் போக முடியல சார், திருச்செந்தூருக்கும் போக முடியல, கோயிலுக்கும் போக முடியல, நான் நிறைய வேலையில் இருக்கிறேன், பிஸ்னஸில் பெரிய கொடி கட்டி பறக்கிறேன், என்னால் நகலை கூட முடியல. சில பேர் சொல்லுவாங்க, எனக்கு சாப்பிட கூட நேரம் இல்லைங்க, அந்த அளவுக்கு வேலை பார்க்குறேன்பாங்க. நல்ல விசேஷம்தான், ஆனால் சாப்பிடாம வேலை பார்க்கக்கூடாது. சரியா? சாப்பிடணும், டயத்துக்கு சில காரியங்களை பண்ணணும், பொதுவாக பூஜை புனஸ்காரங்களை பண்ணணும், கோயிலுக்கு போயிட்டு வரணும், வாரத்துக்கு ஒரு நாளாச்சும் கோயிலுக்கு போகணும். போக முடியலன்னா வீட்டில் டெய்லி பூஜை பண்ணணும். அப்படி பண்ணுறவங்களுக்கு என்ன சார் பண்ணலாம் அப்படின்னா, நான் சொல்கிற அன்றைக்கி பூஜை பண்ணுங்கள். சரியா? பதினஞ்சாம் தேதி அல்லது இருபத்தி ரெண்டாம் தேதி வர பதினஞ்சு அல்லைன்னா வர இருபத்தி ரெண்டு ஜூலை இரவு எட்டு டு ஒம்பது முருகன் படம், விநாயகர் படம், சரஸ்வதி படம், மகாலட்சுமி படம், இந்த நாலு படத்தை அலங்காரம் பண்ணிடுங்க. சுத்தம் பண்ணி போட்டாக்கு சந்தனம் குங்குமம் வைங்க. பூக்கள் செவ்வரளி பூ, செந்தாமரை பூ, செம்பருத்தி பூ, இந்த மூணு பூவில் ஒரு பூ வைக்கலாம். முருகனுக்கு சிவப்புனா ரொம்ப பிடிக்கும், ஏன்னா அங்கார பகவான் அல்லவா. விநாயகர் படம் ரொம்ப முக்கியம். விநாயகர் படம் இல்லாமல் பூஜை எந்த பூஜையும் பண்ணக்கூடாது. அடுத்து வந்து மகாலட்சுமி, சரஸ்வதி கண்டிப்பாக இருக்கணும். ஏன்னா முருகனுக்கு வந்து சிவன சக்தி தேவையில்லை. ஏன்னா சிவன் தான் மகனாக இருக்கிறாரு, முருகனாக இருக்கிறாரு. சக்தி வடிவமாக கையில் இருக்க சக்தி வேலு தான் ஆதிபராசக்தி அன்னை. ஸோ முருகனை கும்பிட்டாலே வந்து சிவசக்தியை கும்பிட்ட மாதிரி தான், அதில் ஒரு சூட்சமாக இருக்குது. அதனால் நீங்கள் அதை வச்சுக்கோங்க. வாய்ப்பு இருக்கிறவங்க சிவசக்தி படத்தை வச்சும் கும்பிடலாம்.
இது நாளும் ரொம்ப முக்கியம். முருகன் படத்தை தனியாக வச்சு கும்பிடக்கூடாது. மகாலட்சுமி சரஸ்வதி வச்சு கும்பிட்டாதான் அவர் ரொம்ப சந்தோஷப்படுவார். ஏன்னா ரெண்டு பேருமே அவருக்கு ரொம்ப வேண்டியவர்கள், அத்தை முறை வேணும். அது ஒரு நல்ல ஒரு சந்தோஷம் தான். நம்ம கல்யாண வீட்டுக்கு போனோம்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு தெரிஞ்சவங்ககிட்ட பேசணும்னா நம்ம சந்தோஷப்படுவோம். ஒரு ஆண் இருக்கிறாரு, ஒரு கல்யாண வீட்டுக்கு போகிறாரு கும்பராசியில். கல்யாணம் போன இடத்துல அங்கே அத்தை மாறு, மாமியார், சித்தி சித்தப்பா இவங்கெல்லாம் இருந்து ஒரு கலகலப்பாக இருந்தாரு வச்சு நல்லா பேசி மன ரீதியாக பேசிட்டு வருவார். அது மாதிரி தான் முருகப்பெருமான் எப்பயுமே சரஸ்வதி லட்சுமி அந்த தெய்வங்கள் சம்மந்தப்பட்டு இருக்கும்போது முருகனுடைய மனநிலை நல்லா இருக்கும். இல்லைன்னா வள்ளி தெய்வானோடு சேர்ந்திருப்பார் எப்பயுமே. அது வந்து அவருடைய துணைவியார்கள் எப்பயுமே வள்ளி தெய்வானோடு இருக்கிற முருகனை தான் கும்பிடணும். தனித்த முருகனை கும்பிடலாம். தனித்த முருகனை கும்பிடுறது வந்து உங்களுக்கு தனிப்பட்ட காரியங்கள், தெய்யில தொழிலில் ஒரு ஏற்றங்கள், காரிய விருத்தி, எதிரிகளை அழிக்கணும், அரசியல் சம்மந்தப்பட்ட காரியங்கள், இப்படி நிறைய இருக்குது. முருகனை தனி முருகனை கும்பிட்றதுக்கும் வள்ளி தெய்வானையோட கும்பிட்றதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. இதுக்கு வேணால் நான் அடுத்த வருகிற காலத்தில் வீடியோ போடுறேன். இப்போ இதில் கன்ஃபியூஸ் பண்ண வேண்டாம். முருகன் படத்தை வச்சு கும்பிடுங்க. நெய்வேத்தியத்துக்கு வந்து என்ன பண்ணுங்கன்னா பால் வைங்க, அதான் முக்கியம். மற்ற கூட வைக்கலாம், உங்கள் சௌகரியத்துக்கு அதனால வைங்க. ஆனால் பால் ரொம்ப முக்கியம். பாலில் வந்து ஜீனியை போட்டு நெய்வேத்தியம் பண்ணிடுங்க. ரெண்டு ப செவ் ரெண்டு சிவப்பு பழம், செவ்வாழை பழம், வெத்தலை பாக்கு வச்சு பூஜையை முடிச்சிருங்க. முருகனுடைய நாமத்தை சொல்லுங்கள், இது ரொம்ப முக்கியம். இந்த காலகட்டத்தில் நீங்கள் அதை சொன்னீங்கன்னா அடுத்த வருகிற நாட்கள் மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. ஏன்னா அஷ்டமஸ்தானத்துக்கு முருகப்பெருமான் வந்தாலுமே அந்த அளவு தாக்கத்தை கொடுக்க மாட்டார் உங்களுக்கு. ஏன்னா அடுத்து இருபத்தி நாலாம் தேதி வந்து அஷ்டமஸ்தானத்துக்கு வராரு. இருபத்தி நாலு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அஷ்டமஸ்தானத்துக்கு வராரு. அது அது அந்த அளவுக்கு நல்லா இருக்காது. அதனால் நீங்கள் இப்போயே வந்து அந்த வழிபாடு பண்ணிடுங்க. வருகிற பதினஞ்சு அல்லது இருபத்தி ரெண்டு முருகனுடைய நாமத்தை சொல்லுங்கள். கந்தவேல் போற்றி, ஞானவேல் போற்றி, வெற்றிவேல் போற்றி, வீரவேல் போற்றி, விஜயவேல் போற்றி, தனிய வேலா போற்றி, சிவசுவர கடவுளை போற்றி, வந்தவினையும் வருகின்ற வல்வனையும் கந்தனென்று சொல்ல கலங்கிடுமே, செந்தில் நேர் சேவா என்று திருநீருக்கு மே வராதா வினை, உருவா அருவாய் உளதாய் அலதாய் மறுவா மலரா மணியா ஒளியா கருவா உரா கதையா வதையா குருவா வருவா அருள்வா குவனே, அஞ்சு முகம் தோன்றில் ஆறு முகம் தோன்றும், வெஞ்சமலர் அஞ்சேல் என வேல் தோன்றும், நெஞ்சில் ஒரு ஆளும் நிலைக்கில் இரு ஆளும் தோன்றும், முருகா என்று ஓதற்குமன் சிவக்குடவனே சிவசுர கடவுளை முருகப்பெருமானே கும்பராசி மக்களை காப்பாற்று, என்னோட சகோதர சகோதரிகளை காப்பாற்று, கும்பராசிக்கு ஏழரை தாக்கத்தை குறை, இன்னல்களை குறை, ஏற்றத்தை கொடு, இன்பத்தை கொடு அப்படின்னு வேண்டுங்க. நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. இதை செஞ்சிருங்க. இதை நான் முன்னாடியே சொல்லிடுறேன். வீடியோ கடைசியில் சொன்னோம்னா நிறைய பேர் கேட்க மாட்டீங்க. சரி சார், இப்போ பலன்கள் எப்படி சார் இருக்குது அப்படி பார்த்தோம்னா, ரேடியோ தொலைக்காட்சியில் வேலை பார்க்குறவங்க மிகச்சிறப்பாக இருக்கும். வியாபாரம் பண்ணவங்களுக்கு மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. போஸ்ட் ஆஃபீஸில் வேலை பார்க்குறவங்க, கொரியரில் வேலை பார்க்குறவங்க நல்லாயிருக்கும். அதுபோல் கணக்கு சம்மந்தப்பட்ட வேலையில் இருக்கிறவங்க, மேத்தமெட்டிக்ஸ் சம்மந்தப்பட்ட வேலைங்களுக்கு மிகச்சிறப்பாக இருக்கும். அதுபோல் ஆன்மீக துறையில் நல்ல நாட்டம் இருக்கும். கோயில் கோயில் வேலைகள், பூஜை புனஸ்காரம், இந்து சமய அறநிலைத்துறை வேலை பார்க்குறவங்க மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. நகை வியாபாரம் பார்க்குறவங்களுக்கு நல்லாயிருக்கும். சரியா, நகை வியாபாரம், புது பூ வியாபாரம் பார்க்குறவங்க மிகச்சிறப்பாக இருக்கும். எலுமிச்சம்பழம், ஊதுபத்தி, தென்னை, பாக்கு, கரும்பு, வெள்ளம் இது மாதிரி வியாபாரம் பார்க்குறவங்க நல்லாயிருக்கும். துவரம் பருப்பு வியாபாரம் பார்க்குறவங்களும் மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. பொதுவாக இந்த கோயில் கும்பாபிஷேகத்தில் இருக்கிறவங்க, அது சம்மந்தப்பட்ட வேலையில் இருக்கிறவங்க, கதாகலாட்சம் பண்ணுறவங்க, தெய்வீக காரியத்தில் இருக்கிறவங்க, மத பிரச்சாரம், ஆலயம், அறங்காவல் துறை, மடங்கள் இதில் தொண்டு செய்கிறவங்களுக்கு மிகச்சிறப்பாக இருக்கும். அதுபோக வந்து நீங்கள் வந்து இந்த காலகட்டத்தில் வந்து பணம் சம்மந்தப்பட்ட இடம் நல்லாயிருக்கும். பேங்கிங் அரசு கருவூலம், சரியா, ஃபினான்ஸு, இது பட்டு சம்மந்தப்பட்ட வேலையில் இருக்கிறவங்களும் மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. நல்லாவும் இருப்பீங்க. வக்கீல் வேலை பார்க்குறவங்களும் நல்லாயிருக்கும். கோர்ட்டில் வக்கீல் வேலை பார்க்குறவங்க, நீதிபதி, மேஜிஸ்ட்ரேட் இவங்களுக்கு மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. அரசாங்கத்தில் இருக்கிறவங்களும் அருமையான காலகட்டமாக இருக்கும். சூரியன் ஆறாம் இடத்துக்கு வரப்போகிறாரு, குரு அஞ்சாம் இடத்துல இருக்கிறாரு, குருவுக்கு ரெண்டாம் இடத்துல வர்றாரு, மிகச்சிறப்பு. இப்போ எப்படி இருக்குன்னா, செவ்வாய்க்கு பதினொன்றாம் இடம் புதன், புதனுக்கு பதினொன்றாம் இடம் சுக்கிரன், சுக்கிரனுக்கு பதினொன்றாம் இடம் சனி. எல்லா கிரகங்களுமே தங்களுக்குள்ள ஒரு மறையாமல் இருக்குது. ஒரு கிரகத்துக்கு ஒரு கிரகம் பதினொன்றாம் இடத்துல இருக்கிறது நல்ல லாபம் தான். சரியா? செவ்வாய்க்கு பதினொன்றாம் இடத்துக்கு புதன் இருக்கிறாரு, புதனுக்கு பதினொன்றாம் இடத்துல சுக்கிரன், சுக்கிரன் பதினொன்றாம் இடத்துல சனி பகவான், சூர் குருவுக்கு ரெண்டாம் இடத்துல சிவர் வரப்போறார். யார்? சூரியன். சூரியன் வந்து ராசிக்கு ஏழு கூடியவன். அவர் ஆறாம் இடத்துக்கு வந்தாலுமே அரசியலில் நல்ல ஒரு இடத்தை கொடுப்பார். அரசியல் அரசியல்வாதிகளுக்கெல்லாம் மிகச்சிறப்பாக பார்க்கப்படும். ஸோ இப்படி பலதரப்பட்ட பலன் நல்லா இருக்குங்க. நிர்வாகத்தரம் நல்லா இருக்கும். மளிகை கடை வச்சிருக்கவங்க மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. இப்படி நல்ல பலங்கள்லாம் இருக்கும். சுக்கிரன் நல்ல பலன்களை கொடுக்குறாரு. பத்தாம் இடத்தை பார்க்குறாரு. நாலாம் இடத்துல இருந்து பத்தாம் இடத்தை பார்க்கறதுனால அவர் சம்மந்தப்பட்ட தொழில், தங்க தங்க கடை வச்சிருக்கிறவங்க, வெள்ளி கடை, இதெல்லாம் கொஞ்சம் காஸ்ட்லி தான். ஆனால் அது சம்மந்தப்பட்ட வேலையில் இருக்கிறவங்க நல்லாயிருக்கும். இப்போ நகை கடைனா ஒருத்தர் தான் ஓனர் இருப்பார். ஆனால் நகை கடையில் வேலை பார்க்குறவங்க நிறைய இருப்பாங்களே, சரியா? அங்கே வேலை பார்க்குற சிப்பந்திகள் அவங்களுக்கெல்லாம் நல்லாயிருக்கும். பாத்திர கடை, வெங்கல பாத்திரம், செம்பு, சில்வர் இதெல்லாம் நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. ஆர்டிஃபிஷியல் ஸ்டோன் வச்சிருக்கவங்களும் மிகச்சிறப்பாக இருக்கும். துணி கடை வச்சிருக்கவங்களும் மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. பட்டு நூல் செய்கிறவங்க, தறி நெய்கிறவங்க, டெக்ஸ்டைலு, ஃபின்னிங் மில்லு, இப்படி மில்லு வேலை பார்க்குறவங்களும் மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. மணல் சப்ளை, மணல் லோடு ஏற்றி விடுறவங்க, செங்கச்சூளை வச்சிருக்கிறவங்க, ஃபோட்டோ ஃப்ரேம் பண்ணுறவங்க, முகம் பார்க்க கண்ணாடி வச்சுக்கிறவங்களுக்கு மிகச்சிறப்பாக இருக்கும். வெத்தலைப்பாக்கு கடை வச்சிருக்கவங்களும் மிகச்சிறப்பாக இருக்கும். வெத்தலைப்பாக்கு கடை, பூஜை புனஸ்கார பொருட்கள் எல்லாம் சுக்கரோட அனுக்கிறோம். ஏன்னா சுக்கிரன் இப்போ நாலாம் இடத்துலேருந்து பத்தாம் இடத்தை பார்க்குறாரு. பத்தாம் இடம் கர்மம் தான். ஒரு மனிதனுக்கு வந்து தொழில் உத்தியோகத்தை பற்றி சொல்லணும்னா வருமானம் தான். தொழில் பண்ணாலும் சரி, வியாபாரம் பண்ணாலும் சரி, உத்தியோகம் பண்ணாலும் சரி, அது ரிசல்ட் என்ன? வருமானம் தான், பணம் தான். பணத்தை சம்பாதிக்காதான் நம்ம ஏதோ ரூபத்தில் போகிறோம். நல்லா கையில் காசு பணம் திறமை இருக்கிறவங்க தொழில் பண்ணுறாங்க. சில பேர் வியாபாரம் பண்ணுறானுங்க. வியாபாரங்கிறது வேறு, தொழிலுங்கிறது வேறு. வியாபாரங்கிறது ஒரு ஆள் கூட வியாபாரம் பண்ணலாம், ஒரு கடையை போட்டு ஒரு ஆள் வியாபாரம் பண்ணலாம். தொழிலுங்கிறது ஒரு பத்து பேரை போட்டு தொழில் பண்ணலாம். ரெண்டும் முடியாதவங்க ஒருத்தங்கிட்ட சம்பளத்துக்கு போகலாம், கையை கட்டி நின்று சம்பளம் வாங்கணும். அதுவும் எதுக்கு? வருமானத்துக்காக தான். ஸோ எப்படி இருந்தாலுமே அதோடைய ரிசல்ட் வந்து ஒன்று தான், வருமானம் தான், பணம் தான். தப்பு தெலுங்குல சொல்லுவாங்க, தப்பு லேது, தப்பு இல்லை எங்கிட்ட அப்படிம்பாங்க. தப்புனா பணம்னு அர்த்தம். அந்த தப்புக்காக தான் நம்ம அலையிறோம். சரியா? வெளிநாடு போனாலும் சரி, உள்நாடு போனாலும் சரி, எந்த வேலை பார்த்தாலும் சரி, ஆரிய கூத்து ஆடினாலும் தாண்டவ கோணே, காசு கண் காசு மேலே கண்ணு வேட தாண்ட தாண்டவ கோணே. காசு தான் கண்ணு இங்கே. காசுக்காக தான் மனிதன் எல்லா வேலையும் பார்க்குறான். சர்க்கஸ் வேலை பார்க்குறது, கர்ணம் அடிக்கிறது, எல்லா வேலையும் டைலாக் அடிக்கிறது எல்லாமே காசுக்காக தான். அது எந்த ராசியாக இருந்தாலும் சரி, கும்ப ராசியாக இருந்தாலும் சரி, சிம்ப ராசியாக இருந்தாலும் சரி, சதய நட்சத்திரத்தில் பிறந்தாலும் சரி, உத்தர நட்சத்திரத்தில் பிறந்தாலும் சரி, எதில் பிறந்தாலும் சரி, பணத்துக்காக தான் இந்த உலகம் இயங்குது. பொருள் இல்லாருக்கு உலகம் இல்லை. எதுக்கு சொல்ல வரேன்னா, நாலாம் இடம், பத்தாம் இடம், ஆறாம் இடம் எல்லாமே வந்து ரெண்டாம் இடம் சார்ந்தா இருக்குது. ரெண்டாம் இடம் தான் ரொம்ப முக்கியம். தனம். ஒரு மனிதனுக்கு தனம் இருக்கணும். பணம் இல்லைன்னா அவன் வந்து அவ்வளோதான், ஆள் இருந்தும் இல்லாதவன் தான். சரியா? ரைட்டு. அந்த வார்த்தையை நான் சொல்ல விருப்பப்படலை. பணம் தான் ரொம்ப முக்கியம். சரியா? பணம் இல்லைன்னா அவன் வந்து வேறு மாதிரி அர்த்தம். ஏன்னா இன்றைக்கி அந்த அளவு தான் உலகம் இருக்குது. இன்றைக்கி பணத்தை வச்சு தான் எல்லாம் நிர்ணயம் ஆகுது. ரைட் நேயர்களே, இப்படியே பேசிக்கிட்டே போகலாம். சரியா? அதே மாதிரி பூ வியாபாரம் பார்க்குறவங்க, சந்தன வியாபாரம் பார்க்குறவங்களுக்கு சிறப்பாக இருக்கும். க மார்க்கெட்டில் வேலை பார்க்குறவங்களுக்கு நல்லாயிருக்கும். புளிமண்டி, அந்த வெங்காய மண்டி வேலை பார்க்குறவங்களும் சிறப்பாக பார்க்கப்படுகிறது. நிறைய சொல்லிட்டேன் நான், இன்னும் எவ்வளோத்த சொல்ல, இன்னும் நிறையா இருக்குது. பாத்திர வியாபாரம் பார்க்குறவங்களும் நல்லாயிருக்கும். எதுக்கு இதெல்லாம் பிரித்து பிரித்து ஒன்று ஒன்றா சொல்கிறேன்னா, வாய்ப்பாடு மாதிரி இந்த தொழில் செய்கிறவங்க கொஞ்சம் தைரியமாக இருக்கலாம், இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம், லாபத்தை எதிர்பார்க்கலாம். இசைக்கலைஞர்கள் நல்லாயிருக்கும், இசை சம்மந்தப்பட்டவர்கள் மிகச்சிறப்பாக இருக்கும். திரைப்படத்துறை நல்லாயிருக்கும். சரியா? இலவ மஞ்சு வியாபாரம் மக்களுக்கு நல்லாயிருக்கும். கட்டில் மெத்தை வியாபாரம் மக்களுக்கு நல்லாயிருக்கும். பால் தயிர் நல்ல விதம் பார்க்கப்படுகிறது. கால்நடை, பசுமாடு கால்நடை வச்சுக்கிறது நல்லாயிருக்கும். அதுபோல் கலைஞர்கள், பின்னணி பாடகர்கள், திரைப்படத்துறை, சின்னத்திரை, வெள்ளித்திரை, கேளிக்கை நிகழ்ச்சிகள் எல்லாமே நல்லாயிருக்கும். ஸோ இப்போ வந்து கும்பராசிக்கு வந்து ஒரு நாலு கிரகம் நச்சுன்னு உட்காந்துருக்கு. இப்போதைக்கு வந்து சூரியன், சுக்கிரன், குரு நல்ல நிலைமையில இருக்கிறாங்க. புதன் அடுத்து நல்ல நிலைமைக்கு வர போகிறாரு. செவ்வாய் வந்து மீடியமாக போகிறாரு. அவ்வளோதான். அஞ்சு கிரகங்கள் அஞ்சு விதமான நிலையில் இருக்குது. உங்கள் ராசிநாதன் வக்கரம் அடைகிறாரு, தன்னுடைய கோப பாதையிலேருந்து இறங்குறாரு. ரெண்டாம் இடத்துல இருந்து அவர் வந்து ராசிக்கு நாலாம் இடத்தை பார்த்துருந்தார், சுகஸ்தானத்தை பார்த்தாரு. இனிமேல் அந்த பார்வையில் உள்ள கிரிப்பு குறையும். அதனால என்ன, குடும்பத்தில் நல்லா இருப்பீங்க, தாயாரோட அன்பு இருக்கும், தாய்வழி உறவு நல்லா இருக்கும், வண்டி வாகன யோகம் இருக்கும். டிராவல்ஸ் டிரான்ஸ்போர்ட் வச்சிருக்கிறவங்க, mechanical engineering, automobile engineering, engineering work பார்க்குறவங்களும் மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. அடுத்து ரெண்டாம் இடத்துலேருந்து எட்டாம் இடத்தை பார்த்தாரு. வம்பு வழக்கு பிரச்சனைகள், எதிர்பாராத கோர்ட்டு கேஸு, போலீஸ் ஸ்டேஷன், வாய்தா இப்படி நிறைய இருந்துச்சு. அதிலெல்லாம் ரிலாக்ஸேஷன் ஆகும். அட்லீஸ்ட் வாய்தா கொடுத்துருவாங்க. ஜூலை பன்னெண்டுலேருந்து அங்கிட்ட அக்டோபர் பதினெட்டு வரைக்கும் ஓரளவு ரிலாக்ஸேஷனாக இருக்கும். அக்டோபர் பதினெட்டு இல்லை, நவம்பர் இருபத்தெட்டு. ஏன்னா நூற்றி முப்பத்தெட்டு நாட்கள் அவர் வந்து வக்கர நிலையில் இருக்கிறாரு, தலைகீழ் பயணத்தில் இருக்கிறாரு. அதுபோல் ராசிக்கு வந்து பதினொன்றாம் இடத்தை பார்த்துட்டு இருந்தார். லாபம் நல்லா இருக்கும் இன்னும். இதுதான் விஷயம். நீங்கள் எது பண்ணாலும் சரி லாபம் இருக்கும். பத்து ரூபா போட்டிங்கன்னா பதினஞ்சு ரூபா கிடைக்கும், நூறுரூவா போட்டிங்கன்னா இரநூறுவா கிடைக்கும். ஸோ லாபத்தை வந்து சனி பகவான் நல்ல விதமாக கொடுப்பாரு, நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. சரி நேயர்களே, உங்களுக்கு வந்து இந்த காலகட்டம் வந்து மிகச்சிறப்பாக இருக்குது. இருப்பினும் செவ்வாய் எட்டாம் இடத்துல போயிட்டு ராசிக்கு பதினொன்றாம் இடத்தை பார்ப்பார். மூத்த சகோதர வழியில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. இருப்பினும் பதினொன்றாம் இடத்துக்கு குரு பார்வை இருக்குது, நிலைமை கட்டுக்குள்ளாதான் இருக்கும். லாபம் வந்தாலுமே கொஞ்சம் கிரெடிட் இதில் தான் வரும். எப்படி வரும்னா டெபிட்டில் வரும், கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு விட்டு தான் வரும். அதனால் அதில் கொஞ்சம் கவனமாக இருங்க. அதுபோல் செவ்வாய் வந்து ராசியை பார்ப்பார். பேச்சில் ஒரு நிதானத்தை கடைப்பிடிங்க. வன்சொல் பேசாதீங்க, இழி சொல் பேசாதீங்க, கோவப்படாதீங்க, உஷ்ணப்படாதீங்க, யாரையும் படத்தை பதட்டப்படாதீங்க, பதட்டப்படாமல் இருங்க. ரெண்டாம் மூணாம் இடத்தை பார்ப்பார். இளைய சகோதர விஷயத்தில் கவனமாக இருங்க. குறிப்பாக எட்டாம் இடத்துல செவ்வாய் இருந்தாலே சகோதர விஷயத்தில் ஆகாது. ஏன்னா ஏற்கனவே ஒரு சகோதர காரகன். அதனால் முருகப்பெருமானை கும்பிட்டீங்கன்னா சகோதர வழியில் பிரச்சனை இருக்காது, சகோதர யுத்தம் இருக்காது, சகோதர வழியில் ஒரு ஏற்றம் இருக்கும், இணக்கம் இருக்கும். சரியா? சகோதரங்கிறது ரொம்ப முக்கியம். சகோதரன், சக உதிரன், தன் ரத்தத்தை பங்கு போட்டவன். அது அக்காவாக இருந்தாலும் சரி, தங்கச்சியாக இருந்தாலும் சரி, அண்ணனாக இருந்தாலும் சரி, தம்பியாக இருந்தாலும் சரி, அந்த உறவு நல்லபடியாக இருக்கணும். பங்காளிகள் விஷயத்தில் பிரச்சனை இல்லாமல் போகணும். அதனால் முருகப்பெருமான் வழிபாடு பண்ணுங்க. முருகப்பெருமானும் உலகளந்த பெருமாள் லட்சுமி நாராயணனும் உங்கள் வீட்டில் சம்மணம் போட்டு ஜம்முன்னு உட்காந்துருக்குறாங்க கும்பராசியில். நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. சரியா? இப்போ ஜனன ஜாதகத்தில் செவ்வாயும் சுக்கிரன் புதன் நல்லா இருக்கிறவங்களுக்கு நல்ல விதமாக இருக்கும். சரியா? அது உங்கள் ஜாதகத்தை பார்த்தா தான் தெரியும். ஜாதகத்தை செக் பண்ணிக்கோங்க. இந்த கோச்சார பலன்கள் யூடியூப்பில் பார்க்குறதுல ஒரு பக்கம் இருந்தாலுமே உங்கள் ஜனன ஜாதகத்தில் கிரக நிலையில் தெரிஞ்சு வச்சுக்கிட்டோம். சும்மா எதையும் தெரிஞ்சு வச்சுக்காம சும்மா நான் இந்த யூடியூப்பில் பார்ப்பேன் எனக்கு ஒன்றும் நடக்க மாட்டேங்கன்னா நடக்காது. இதெல்லாம் பொது பலன்கள் தான்.
சரியா? இது வந்து ஆற்றுல தண்ணியை விடுற மாதிரி தான், எல்லாத்துக்கும் போய் பாயாது. சில பேர் சொல்கிறாங்களே, என் தோட்டத்துக்கு தண்ணி வர மாட்டேங்குது, அவன் தோட்டத்துக்கு தண்ணி வருதுன்னு. அது மாதிரி தான் பொதுவாக தண்ணியை பாய்ச்சி விடுறது தான். உங்களுக்கு தண்ணி வேணும்னா நீங்கள் தனியாக குடத்துல எடுத்து வச்சா தான் உங்கள் தாகம் தீரும். சரியா நேயர்களே? அதுக்கு உங்கள் ஜனன ஜாதகத்தை நீங்கள் செக் பண்ணணும். கும்பராசி எந்த லக்கணத்தில் பிறந்திருக்கீங்க, அந்த லக்கணாதிபதி எப்படி இருக்கிறாரு, ராசியாதிபதி சனி பகவான் எப்படி இருக்கிறாரு, அவங்க ரெண்டு பேத்துக்கு தொடர்பு எப்படி இருக்குது, ரெண்டு பேரும் மறையாமல் இருக்காங்களா, சதய நட்சத்திரத்தில் பிறந்திருக்கோமே, ராகு எங்கே இருக்கிறாரு, இதெல்லாம் தெரிஞ்சு வச்சிருக்கணும். சும்மா கட்டத்தை பார்த்தா தெரிஞ்சு போயிடும். சரியா? அதெல்லாம் பார்க்கணும். இதெல்லாம் பார்த்து தெரிஞ்சு வச்சுக்கிட்டா தான் ஓரளவு இந்த ராசி பலன்கள் கேட்கும்போது பலன்கள் நிற்கும். நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கலாம். இல்லைன்னா அப்படியே போக வேண்டியதான். இந்த காதில் வாங்கிட்டு அந்த காதில் விட்டுட்டு போக வேண்டியதான். இந்த ஆள் சொல்லிட்டு இருக்கிறான், ஒன்றும் நடக்க மாட்டேங்கி, அதை கும்பிடுங்கிறான், ஏதோ கும்பிடுங்கிறான், சம்மணம் போட்டு உட்காருங்கிறான், எந்திரிச்சு ஓடுங்கிறான், ஒன்றும் நடக்க மாட்டேங்கி அப்படின்னு நீங்கள் புலம்பிட்டே இருக்க வேண்டியதான். ஒன்று நீங்கள் புலம்புவீங்க, இல்லைன்னா என்னை திட்டுவீங்க, கமெண்ட் பாக்ஸில் என்னை திட்டி போடுவீங்க. ஒரு ஆள்லாம் சொல்கிறான், ஜோதிடத்தெல்லாம் நம்பாதீங்க, அதை நம்பாதீங்க, இதை நம்பாதீங்க. யார் உன்னை நம்ப சொல்கிறா? யாரும் நம்ப வேண்டாம். நம்பாதவன் யாருமே நம்ப மாட்டான். ஒரு மனிதனை நம்பிக்கை இல்லைன்னா போட்டிருக்கிற வேட்டியை கூட நம்ப மாட்டான். சரி, எப்படா வேட்டி கலண்டு போயிடும்னு நினச்சிட்டு இருப்பான். நிறைய பேர் அப்படிலாம் இருக்காங்க, கட்டின வேட்டியை கூட நம்ப மாட்டானுங்க. எங்கனாச்சும் ரோட்டில் கலண்டு விழுந்துறா அப்படிலாம் நினைக்கிறவங்களாம் இருக்காங்க. சந்தேக பேர்வழிகள். அவங்களுக்குலாம் நான் வீடியோ போடலை. இந்த வீடியோ வந்து செமையான பட்ட மக்களுக்கு போடுறேன். கும்பராசியில் கஷ்டப்படுறவங்க, இந்த ஏழரை சனியில் பாத சனியில் கஷ்டப்படுறவங்க, அவங்களுக்கு ஒரு தைரியத்தை கொடுக்குறேன். உங்களுக்கு எந்த கஷ்டம் இருந்தாலும் சரி, நான் சொல்கிறேன் அந்த பரிகாரத்தை பண்ணுங்கள், அந்த வழிபாடை பண்ணுங்கள். ஒரு ரெண்டு நாள் சொல்லியிருக்கேன் பார்த்தீங்களா, ஜூலை பதினஞ்சு, ஜூலை இருபத்தி ரெண்டு அன்றைக்கி வந்து கோயிலுக்கு போய் முருகனை கும்பிடுங்க, இல்லைன்னா வீட்டில் வச்சு கும்பிடுங்க. சரியா? நல்லா நடக்கும், உங்களுக்கு நல்லா இருப்பீங்க. இதைத்தான் என்னால் சொல்ல முடியும். ஒரு ஷார்ட் பீரியடில் சில வழிபாடுகளை சொல்கிறேன், அதை கரெக்டாக செய்யுங்க, நல்ல விதமாக இருக்கும், நல்லதே நடக்கும். அடுத்தடுத்து வீடியோ போடுறேன். ஃபோன் பண்ணிலாம் கேட்காதீங்க, எதாக இருந்தாலும் வாட்ஸ்அப்பில் கேளுங்க, இல்லைன்னா கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. கமெண்ட் பாக்ஸில் வந்து அப்படியே மொட்டையாக போடுறது, சதய நட்சத்திரம், அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. அதே எனக்கு தெரியுமில்ல கும்பராசியில் சதய நட்சத்திரம் இருக்குன்னு, அப்படியெல்லாம் போடக்கூடாது. உங்கள் எந்த லக்கணத்தில் பிறந்திருக்கிறீங்க, சதய நட்சத்திரம் நாலாம் பாதம், கடக லக்கணம், எனக்கு வந்து இப்போதைக்கு வந்து சுக்கிர தசை நடக்குது அப்படின்னு போடணும். அப்படின்னு போட்டால் நான் ஒரு பலன் சொல்லுவேன். அந்த சுக்கிரன் எங்கே இருக்காரோ அதை சொன்னீங்கன்னா சூப்பர். என்ன சொல்லணும், கும்பராசி கடக லக்கணம் சுக்கிர தசை நடக்குது. ஏன்னா ராகு திசைக்கு அடுத்து குரு திசை, சனி திசை, புதன் திசை, கேது திசை, சுக்கிர திசை ஒரு அறுபது வயசுக்கு மேலே நடக்கும். சுக்கிர திசை நடக்குது. சுக்கிரன் வந்து லக்கணத்துக்கு கடக லக்கணத்துக்கு மூணாம் இடத்துல இருக்கிறாரு. எங்கே இருக்கிறாரு? கன்னியில் நீசமாக போயிட்டாரு. எனக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுக்கு நான் பலன் சொல்லுவேன். நீங்கள் கேட்குற கேள்விகள் வந்து தெளிவாக இருந்துச்சுன்னா நான் ஈஸியாக பலன் சொல்லுவேன். நீங்கள் சும்மா பிளைண்டாக மொட்டையாக போட்டிங்கன்னா எனக்கெல்லாம் பலன் சொல்ல முடியாது. சரியா? அதுக்கெல்லாம் நான் பலன் சொல்லிட்டேன்னா நான் கடவுளாகிடுவேன். சும்மா சதய நட்சத்திரத்துக்கு பலன் சொல்லணும்னா சொல்ல முடியாது. சதய நட்சத்திரம் இன்றைக்கி கோடி கணக்கில் இருப்பாங்க, கோடி கணக்கில் ஒரே மாதிரி பலன் சொல்ல முடியும்? அதெல்லாம் நடைமுறைக்கு சாத்தியப்படாது. எதுவுமே நடைமுறைக்கு சாத்தியப்படுற மாதிரி தான் கேள்விகளை கேட்கணும். எந்த ஒரு விஷயத்தையுமே நடைமுறைக்கு சாத்திய சாத்தியப்படுற மாதிரி தான் செய்யணும். அதை தான் ப்ராக்டிக்கல் எக்ஸ்பீரியன்ஸ்னு சொல்லிருக்கிறாங்க. ப்ராக்டிக்கலாக அணுகு அணுகுமுறை வந்து கரெக்டாக இருந்துச்சுன்னா நமக்கு வந்து அதுக்கு ஒரு ரிசல்ட் நல்லபடியாக இருக்கும். ஓகே நேயர்களே, வாழ்த்துக்கள். எல்லாம் வல்ல இறைவன் சதயம் பூரட்டாதி அவிட்ட நட்சத்திரத்தை பிறந்த நேயர்களுக்கு சில சௌபாகியத்தையும் சில ஐஸ்வர்யத்தையும் சில நன்மைகளை கொடுப்பார். அந்த உலகளந்த பெருமாள் லட்சுமி நாராயணனும் அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகன் முருகப்பெருமானும் கும்பராசி நேயர்களுக்கு சில சௌபாகியத்தையும் சில ஐஸ்வர்யத்தையும் சில நன்மைகளையும் கொடுப்பார்கள். அடுத்த வளங்கள் நலங்களை பெற்று தேக ஆரோக்கியத்துடன் தீர்க்காயுளுடன் நீடோடி வாழ்க, நிறைந்த வளம் பெறுக. நன்றி நேயர்களே.